கும்பகோணம் அருகே திருநறையூரில் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் சனி பெயர்ச்சியை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சனி என்ற பெயரை கேட்டாலே பலருக்கும் பயம்தான். நவக்கிரகங்களில் மிகவும் முக்கியமான பாவ கிரகமாக சனி கருதப்படுகிறார். ஒவ்வொரு ராசியிலும் 2.5 வருடம் தங்கும் கிரகம் சனி ஆவார். இவர் ராசி மண்டலத்தை ஒருமுறை சுற்றி வர 30 வருடங்கள் ஆகிறது. இந்நிலையில் கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா நாச்சியார் கோவில் அடுத்த திருநறையூரில் உள்ள பர்வதவர்தினி சமேத ராமநாத சுவாமி திருக்கோவிலில் அமைந்துள்ள சனி பகவான் உஷாதேவி, ஜேஷ்டாதேவி என இரு மனைவிகள், மாந்தி, குளிகன் என இரு மகன்களுடன் காக வாகனம், கொடிமரம், பலிபீடங்களுடன் தனி சன்னதி கொண்டு மங்கள சனி பகவானாக அருள்பாலித்து வருகிறார். இவ்வாலயத்தில் சனி பெயர்ச்சியை முன்னிட்டு கடந்த 16ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் லட்சார்ச்சனை நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான நேற்று மாலை சனிப்பெயர்ச்சியை முன்னிட்டு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு இடம்பெயர்கிறார். இதனையொட்டி சிறப்பு ஹோமம் நடைபெற்றதைத் தொடர்ந்து கடம் புறப்பாடு, தொடர்ந்து சனி பகவானுக்கும் உஷாதேவி, ஜேஷ்டாதேவி, மாந்தி, குளிகன் ஆகியோருக்கு எண்ணெய் காப்பு சாற்றி மாப்பொடி, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பால், தயிர், சந்தனம் முதலிய பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்வித்து பின்னர் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைய உதவி ஆணையர் சாந்தா, செயல் அலுவலர் பிரபாகரன், கோவில் அர்ச்சகர் ஞானசேகரன் மற்றும் கோவில் நிர்வாகிகள், பணியாளர்கள், உபயதாரர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.